அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நாங்கள் இந்த பேஜை ஆரம்பித்த நாள்லேருந்து உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தோம், உங்களோட கருத்தையும் வந்து நாங்கள் கட்டாயம் எங்களோட பேஜில் போடுவோம் சொல்லி. இந்த வட்டி சப்ஜெக்டை பற்றி ஒரு சகோதரர் வந்து அவரோட ஆடியோவை வந்து எங்களுக்கு பதிவு செஞ்சுக்கிறார், இதை போட சொல்லி. அதனால் இப்போ நாங்கள் அதை போட போகிறோம். அதுக்கு முந்தி இந்த ரவுலத்துல் உலமா பிரின்சிபல் அம்ஜத் மூதேவி ஒன்று சொல்கிறேன். மதிக மிதியாலேகிற மக்களே, இவன் இனி தொழிச்சு கொடுக்குற நேரம் என் பின்னுக்கு இருந்து தொலைவானம். ஏன்னா இவன் வட்டி சல்லி எடுக்கிறான், ஹராத்தை எடுத்துட்டான் கையில். இவனோட இருந்து பின்னுக்கு தொழுகிறவங்களோட தொழுவையும் செய்கிறாது. இதை கட்டாயம் நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. வட்டி சல்லியில் கையை வச்சுட்டான் இந்த மூதேவி, அம்ஜத் மூதேவி. இப்போ எங்களோட ஒரு சகோதரர், எங்களோட பேஜ் ஃபாலோ பண்ணுறவர், அவர் எங்களுக்கு அனுப்பின மெசேஜை நீங்கள் கேட்க போகிறீங்க.
அடே ஐஸ்கார கரியனே, ஆசிஃப் அஸ்லம் கரியனே, அடே இதை நல்லா கேட்டுக்கொள்ளு. இந்த வட்டி சல்லியால் டொய்லெட் கட்டிக்கிறாய், அந்த புள்ள உண்டு துவா ஓதிட்டு தான் டொய்லெட் உள்ளுக்கு போகும். டொய்லெட் உள்ளுக்கு போயிட்டிக்கிற டைம்லேயும் அதோளுக்கு அந்த நன்மை கிடைச்சிட்டு தான் இங்கே துவா ஓதிட்டு போனா. நீ இந்த வட்டி சல்லியால் டொய்லெட் அது நஜீஸ் தான், அந்த நஜீஸ்லேயும் பறக்கத்தே இறங்குறதான் துவா ஓதிட்டு போனா உள்ளுக்கு. அந்த இறங்குற பறக்கத்தும் இறங்காதுடா ஹராங்குட்டி நாய் ஐஸ்கார கரியனே. அட இங்கே நல்லா கேட்டுக்கொள்ளு, உனக்கு ஒன்று சொல்கிறேன். நீ ஹரபா போவாய், எங்களோட கண் முன்னுக்கும் நீ ஹரபா போயிட்டு தான் மவுத்தாவாய். நீ இப்படி போனாயின்ட்டு அல்லாஹ் உனக்கு இதாயத்தை தருவான். ஆனால் நீ சரியாக செஞ்சு கொள்ளு. இந்த புள்ளையோட வாழ்க்கையை நாசமாக்குறாய் நீ ஐஸ்கார கரியனே. நீ உனக்கு எந்த சதக்கத்துல் ஜாரியாவை தின்றது உனக்கு ஹலால். நீ சதக்கத்துல் ஜாரியாவை திம்பாய், இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற பள்ளியெல்லாம் திம்பாய், இன்னும் கொஞ்ச நாளில் நீ உலமா சபை தலைவரும் ஆவாய். அப்படியா உலமா சபைட்டு கேட்குறேன், உலமா சபை எந்த ஆசிஃப் அஸ்லம் உங்களுக்கும் சதக்கத்துல் ஜாரியா தாராரா? நீங்களும் எடுத்து தின்னீங்களா? அராத்த தின்னீங்களா? வட்டி சல்லி அராத்த தின்னீங்களா? இதுதான் கேட்க வரும் நீங்கள் போகிற போக்குல. உலமா சபை இதை பார்த்து செய்யுங்க. இல்லாட்டி நீங்கள் முன்னால் வந்து உங்களுக்கு ஒரு சல்லி வர மாதிரி நீங்கள் செஞ்சால் எங்களுக்கு சரி. ஏண்டா இவன் சல்லி எடுத்து எந்த செய்கிறானோ தெரியல, வேலை வெட்டி இல்லாதவன். வீட்டில் புள்ள புட்டி எல்லாம் அழகான புள்ள குட்டிகளுக்கு ஆசிஃப் அஸ்லம் அவங்களுக்கும் வட்டி சல்லியில் கொடுப்பானே ஆஜார் தின்னு, அதில் நீங்களை தானே பாதுகாக்கணும். எங்களோட உம்மத்தே ஆஜார். உலமா சபை பார்த்து பள்ளி டொய்லெட்டுக்கு போகிறனாலும் புள்ளியல் துவா ஓதிட்டு தான் போகும். பள்ளி மாஹோலுக்கு கத்தவானு பள்ளி மாஹோலுக்கு வட்டி சல்லி வந்த விடிக்கு இந்த பள்ளி மாஹோலுக்கு போகல, அந்த டொய்லெட் உள்ளுக்கு போகல துவா ஓதிட்டு தான் போகும். அந்த துவா ஓதிட்டு போனால் அந்த டொய்லெட்டில் இருக்கிற டைம் எல்லாம் அவங்களுக்கு நன்மை கிடைச்சிட்டு. இந்த வட்டி சல்லியால் கேட்டால் அந்த துவா எல்லாம் கேட்குமா ஆஜார்? துவா அந்த இந்த வட்டி சல்லிகளுக்கு போனால் இது உள்ளுக்கு போகிற ப உலமா சபை உலமா சபை நான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
நீங்களும் சதக்கத்துல் ஜாரியாவை தின்றீங்களா? இல்லாட்டி நீங்களும் வட்டி சல்லியால் வாரத்துக்கு எங்கெங்கே சரி டொய்லெட் கட்டுறீங்களா? அப்படித்தான் எங்களுக்கு விளங்குது. நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்கன்னா நீங்களும் எங்கே தான் டொய்லெட் கட்டிக்கிறீங்க, நஜீஸுக்கு நஜீஸை போட்டீங்க போல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கவான உங்களுக்கு கேட்கக்கூடிய ஐத்தியம் இருக்குது. வேறு மார்க்கம் ஒன்றுண்டா, வேறு மார்க்க சகோதரன்டா இப்படி இதுக்கு இது எடுப்பாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரிக்கு நீங்களும் நஜீஸுக்கு நஜீஸை போடுறீங்க. உங்களுக்கும் இது ஹலாலா விளங்குதோ தெரியா? முந்தி சொல்லுவாங்க பள்ளி மஹலுக்கு போனாலே கத்தவான். இப்போ பள்ளி மஹல் டொய்லெட்டுக்கே வந்துட்டே ஹராம் சல்லி சதக்குத்துல் ஜாரியாவை தின்றானே. ஆசிஃப் அஸ்லமுக்கு அழகான புள்ளி வலிக்குது. அதுக்குதுல் சதக்குத்துல் ஜாரியாவை தின்னுதோ தெரியா? பாதுகாருங்க. நான் கேட்குறேன் இந்த ஸ்ரீலங்கா உலமா சபைட்ட, நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்களா? இல்லாட்டி நீங்களும் இந்த நஜீஸ் சல்லியை நஜீஸுக்கு போட்டுங்க சார் டொய்லெட் கட்டிக்கிறீங்களா? அப்படி தான் எங்களுக்கு விளங்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரிக்கு உலமா சபை உங்களுக்கு ஐத்தியம் இருக்குது. வேறு மார்க்கம் காரணத்தேண்டா, வேறு மார்க்கம் காரணத்தேண்டா, அவன் மார்க்கம் விடியம் சரி ஆயினா எப்படி இதை எடுப்பான்? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரிக்கு நீங்கள் அது சதக்குத்தூள் ஜாரியாவை எடுக்கிறீங்களோ தெரியா, ஆசிஃப் அஸ்லம் அதை ஒத்துமையோ தெரியா? அப்படி தான் எங்களுக்கு நினைக்குது. நீங்கள் நல்லமா ஐக்கலாம், எங்களுக்கு யாரையும் பற்றி எப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த போகிற போக்கில் விளங்குது இப்படித்தான். இந்த புள்ளி வந்து டொய்லெட்டுக்கு போகிற துவா ஓதிட்டு, இந்த துவா ஓதிட்டு போகிற பிள்ளைக்கு நன்மை கிடைச்சிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த துவா ஓதிட்டு உங்களுக்கும் தெரியுமே துவா. ஆசிஃப் அஸ்லம் நல்லா கேட்டுக்கொள்ளு, நீ ஹரபா போயிட்டுருவா இப்படி போனா உனக்கு அல்லாஹ் ஹிதாயத் தர தரணும். இப்படியா பட்டுன்னு தெரியா? நீ சதக்குதுல் ஜாரியாவை சம்பவ சம்பளத்தான் எடுத்துட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவேன். அந்த புள்ளிகள் துவா ஓதிட்டு அந்த டொய்லெட்டுக்கு போகிற துவா ஓதிட்டு போகிற புள்ளிகளுக்கு பரக்கத் கொட்டி கொண்டு இருக்கு. அந்த பரக்கத்தை நீ நஜீஸுக்கு நஜீஸுக்கு போட்டு அந்த அந்த சல்லியால் கட்டிடாதேடா. அந்த புள்ளிகளுக்கு அந்த பரக்கத் இறங்காதேடா. நஜீஸுக்கு நஜீஸை கட்டணும்டா. செங்கல்லுக்கு பதிலாக ஒன்றையே வச்சு கட்டினா அந்த நஜீஸுக்கு நஜீஸாக போயிட்டுரு. நீயும் ஒரு நஜீஸ், அந்த கல்லும் ஒரு நஜீஸ், அந்த புள்ளிகளையும் நஜீஸ் ஆக்கிறாதே. அழகா ஓதக்கூடிய இல்ம கற்றுக்கொள்ள இல்ம கற்றுக்கொள்ள புள்ளிகள்டா. அந்த பள்ளி மகளுக்கு முந்தி போனால் பேசவும் வானண்டுவாங்க. நீ அந்த பள்ளி மகளுக்கே வட்டி சல்லியை கொண்டு வந்துட்டாயே. உலமா சபைக்கும் கொடுக்குறியா? உலமா சபையும் பார்த்து கொண்டு இருக்குது தானே. இந்த ஸ்ரீலங்கா எல்லாம் உண்டு தான். இந்த மிதியால மக்கள் சொல்ல போனால் பட்ட கேவலமான மக்கள். இதில் எந்த சொன்னாலும் உனக்கு.
கேட்டிங்களா அந்த சகோதரர் பேசினது? இதே மாதிரி யாராக இருந்தாலும் ஸ்ரீலங்காவில் பிறந்த எந்த முஸ்லீமாக இருந்தாலும் இதை கேட்குறதுக்கு உரிமை உண்டு. அதனால் உங்களோட பதிவுகளையும் நாங்கள் வரவேற்கிறோம். அதையும் நாங்கள் எங்களோட பேஜில் போடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
துவா செய்யுங்க பாய், உங்களுக்காக வானவர்கள் துவா செய்வாங்க பாய். துவா செய்யுங்க பாய், துவா செய்யுங்க பாய், நான் நல்லா இருக்கணும்னு அல்லாட்ட துவா செய்யுங்க பாய். துவா செய்யுங்க பாய், துவா செய்யுங்க பாய், நான் நல்லா இருக்கணும்னு அல்லாட்ட துவா செய்யுங்க பாய். ஓர் இறைவனை வணங்க துவா செய்யுங்க பாய், இறையச்சம் இருக்க துவா செய்யுங்க பாய், பிறர் நல நாட துவா செய்யுங்க பாய், பாவ மன்னிப்பு கிடைக்க துவா செய்யுங்க பாய், தேவைகள் பூர்த்தி அடைய துவா செய்யுங்க பாய்.